This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ பிரணவ வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு மாநிலம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓமாம்புலியூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுயம்பு குருத்தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 31வது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநாவுக்கரசர் தனது பாடலில் இவ்வூரில் எப்பொழுதும் ஹோமங்கள் நடந்தது என்றும் ஹோம புகையால் குலப்பட்டதால் இவ்வூர் ஓமாபுலியூர் என்று பெயர் பெற்றதாகவும் கூறுகின்றார். உமாதேவி அருள் பெற்ற தலம் என்பதால் உமாபுலியூர் என்ற பெயர் ஓமாபுலியூர் என்று மாறிவிட்டதாகவும் கூறுகின்றார்கள். காவிரியின் வடகரையில் 63 சிவஸ்தலங்கள் உள்ளன. இவற்றில் தட்சிணாமூர்த்திக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் அமையப்பெற்ற 31வது ஸ்தலம் ஓமாபுலியூர் பிரணவ வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோவிலாகும். இந்த கோவிலுக்கு தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உமாதேவியார் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை அறிந்து கொள்வதற்காக சிவனிடம் உபதேசம் கேட்டார். சிவன் அதற்குரிய விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவரது கவனம் திசை திரும்பவே அவளை மானிட பிறவி எடுக்கும்படி சிவன் தண்டனை கொடுத்து விட்டார். அதன்படி பார்வதி தேவி பூமிக்கு வந்தார். அவர் ஓமாபுலியூரில் தங்கியிருந்து சிவனை வணங்கி உபதேசம் பெற்றார். சிவன் தட்சிணாமூர்த்தியாக உபதேசித்ததால் இது குருமூர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகின்றது. குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இந்த தலத்தில் மற்ற நவகிரகங்கள் எதுவும் கிடையாது. குரு சன்னதி பொதுவாக கோவில் பிரகாரத்தில் தெற்கு நோக்கி இருக்கும். ஆனால் இந்த தலத்தில் சுவாமி சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் மத்தியில் மகா மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தமிழகத்தில் வேறு எங்குமே கிடையாது. குரு ஸ்தலங்களில் தலை சிறந்ததாக கருதப்படுவதற்கு இதுவே காரணமாகும். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தில்லையில் நடராஜ பெருமானின் திருநடனத்தை காணும் முன்பு வியாக்கிரபாத முனிவர் ஓமாம்புலியூர் வந்தார். சிதம்பரத்தில் நடராஜரின் திருநடனத்தை காண தனக்கு அருள் தர வேண்டும் என்று வேண்டினார். வியாக்கிரபாதரால் பூஜிக்கப்பட்டதால் இவ்வூர் இறைவன் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். இங்கு அம்பாள் பூங்கொடி என அழைக்கப்படுகின்றாள். பிற்காலத்தில் இப்பகுதியை ஆட்சி செய்த சதானந்தன் என்ற அரசன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டான். இவன் சிவபக்தன். அசரீரியின் வாக்குப்படி இவ்வூரிலுள்ள வந்தனான் குளத்தில் நீராடி நோய் நீங்க பெற்றான். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு குரு பெயர்ச்சி விழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவில் நீங்கள் பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கேள்விகளில் சிறந்து திகழ இங்கு அதிக அளவில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செய்து வழிபடுகிறார்கள். என்ன நேர்த்திக்கடன் செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை மற்றும் குரு பயிற்சி காலங்களில் இங்குள்ள குரு பகவானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் செய்கிறார்கள். இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் சுயம்பு குருத்தலமாக இருக்கின்றது. அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கலாம்.